Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கெட் ரெடி வித் மீ அந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வரைக்குமே நம்மளோட சேனலில் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம். இப்போ நான் எங்கே ரெடி ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் டிவியில் வா தமிழா வா ஷோக்காக நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் நான் வந்து இப்போ ரெடி ஆகிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு ஷூட்டிங் கிளம்பணும் அப்படின்னு எனக்கு சொன்ன உடனே, ஷூட்டிங் இருக்குது மேடம் நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்ட உடனே ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தேன். பட் அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தே ரெடியாகி போயிடலாம் அப்படின்ற தாட் தான் வந்து இருந்துச்சு. பட் நானே மேக்கப் ஹேர்டூலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து சொல்லியிருந்தார், எப்போவும் நீயே தானே வந்து ரெடியாகி போகிற, அதனால வந்து பார்த்திங்கன்னா வேறு யாராவது ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் மேக்கப் ஆர்டிஸ்ட் யாராவது வர சொல்லி நீ ரெடி ஆகி போ அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து மேக்கப் பண்ணி விட்டது வந்து பார்த்திங்கன்னா ஜானு. இவங்களை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். என் தங்கச்சியோட சீமந்தமுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் எனக்கு மேக்கப் ஹேர்டூ எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. எதனால் இந்த தடவையுமே அவங்கக்கிட்ட வந்து அவங்கள வர சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன தடவை அவ்வளோ சூப்பராக வந்து எனக்கு ஹேர்டூ மேக்கப் எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. அதனால சரி இந்த தடவை அவங்க தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்குமே தோணுச்சு. கால் பண்ணி ஜானுக்கிட்ட வந்து கேட்டிருந்தேன். கேட்கும் போது அவங்க சொன்னது, அக்கா கண்டிப்பாக நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு பர்சனலாகவே வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் வந்து யார்கிட்டையும் நான் எப்போவுமே பெருசாக போட்டுக்கிட்டதே கிடையாது. ஷூட்டிங்கில் கூட வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் இருப்பாங்க, பட் நானே தான் வந்து போட்டுப்பேன். பட் போன தடவை அவங்க போட்டிருந்த மேக்கப் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ரொம்ப மேக்கப் போட்ட மாதிரி தெரியாமல் நான் எப்படி போடுவேனோ அதே மாதிரி தான் என்னோடய ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள தான் வர சொல்லியிருந்தேன். அதே மாதிரி காலையில் 6 o'clock வர சொல்லியிருந்தேன். ஷார்ப்பாக 5:55க்கெலாம் வந்து வந்துட்டாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அவங்கக்கிட்ட. அதே மாதிரி சொன்ன டைம்குள்ளே கரெக்டாக மேக்கப் எல்லாமே வந்து போட்டு முடிச்சிருவாங்க. இந்த தடவையுமே அவங்கக்கிட்ட சொன்னது எனக்கு சட்டிலான மேக்கப் இருந்ததுன்னா வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஷோக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ண உடனே ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணது என்னென்னா, சாரீ வந்து இந்த தடவை வியர் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஏன்னா எங்கே போனாலும் சாரியில் தான் வந்து போகிறேன், சல்வார் வந்து யூஸ் பண்ணுறதே வந்து கிடையாது. இந்த சல்வார் வந்து பார்த்திங்கன்னா என்னோட தங்கச்சி வந்து எனக்காக எடுத்து கொடுத்துருந்தா. ஃபுல்லாகவே குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க் வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய பர்த்டேக்காக எடுத்து கொடுத்தது. பட் இது வரைக்கும் நான் அதை வந்து யூஸ் பண்ணவே வந்து இல்லை. என் தங்கச்சிக்கிட்ட பேசிகிட்டே இருக்கும்போது என்ன ட்ரெஸ் பண்ணலான்னும் போது அவனும் என்கிட்ட சொன்னது வந்து சாரீ மட்டும் போடாத அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி யோசிக்கும் போது அவளை தான் சொன்னான், ஏய் நான் உனக்கு பர்த்டேக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருந்தேன்ல, அதை நீ போடவே இல்லை, அதை வந்து போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஓகே இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து இதை வந்து எடுத்து வச்சுட்டேன். பட் என்னென்னா ஒரு 4 to 5 months முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்கும்போது ரொம்ப லூஸாக இருந்துச்சு. அதனால் நான் இதை ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து போட்டு பார்க்கும்போது கரெக்டாக ஃபிட்டிங்காக வந்து இருந்துச்சு. அதனால் அதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். பட் ஹைட் மட்டும் கொஞ்சம் பெருசாக வந்து இருந்துச்சு. ஹீல்ஸ் போட்டால் சரியாயிடும் அப்படின்றதுனால நான் எதுவும் ஆல்ட்ரு எதுவுமே வந்து பண்ணலை.
இந்த ட்ரெஸ் தான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி ஹேர் டூவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜானு வந்து சில ரெஃபரன்ஸ் வந்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் எனக்கு மேக்கப் சட்டிலாக இருந்தால் போதும், அதே மாதிரி ஹேர் டூவுமே வந்து நீட்டாக இருக்கணும், பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக இருக்க மாதிரிலாம் இல்லாமல் பட் பார்க்குறதுக்கு ஒரு நீட்டான லுக் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அதே மாதிரி தான் வந்து பண்ணி விட்டுருந்தாங்க. ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்டுக்கு தான் நான் thanks சொல்லணும். ஏன்னா காலையில் பெரியவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருந்துச்சு. காலையில் எந்திரிச்சதுலேருந்து பசங்களை ஃபுல்லாக அவர் தான் டேக் கேர் வந்து பண்ணிக்கிட்டாரு. அதனால தான் என்னால் இப்படி ஃப்ரீயாக உட்காந்து மேக்கப் எல்லாம் போட்டுக்க முடியுது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து லஞ்ச்லேருந்து எல்லாமே அவர் தான் ப்ரிப்பேர் பண்ணி பசங்களை வந்து ரெடி பண்ணார். அது மட்டும் இல்லை, ஷூட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா என் கூட வந்திருந்தார். இந்த ஷோ வந்து பார்த்திங்கன்னா டாக் ஷோ. நான் இது வரைக்கும் டாக் ஷோக்கெலாம் வந்து போனதில்லை. ஃபஸ்ட் டைம் வந்து போகிறேன். ரொம்ப நர்வஸாக வந்து இருந்துச்சு. பட் இருந்தாலும் இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இதையுமே ஒத்துக்கிட்டேன். பட் வந்து பார்த்திங்கன்னா அப்பா கூட வந்து போனோம் இன்றைக்கி. இது என்ன ஷோ, அதாவது ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அது டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறம் சொல்லலாம், பட் முன்னாடியே சொன்னால் தப்பாக இருக்குமா என்னன்னு தெரியல. அதனால் கலைஞர் டிவி ஷோ அப்படின்றத மட்டும்தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதே மாதிரி எப்போக்கா டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிலாம் கேட்பீங்க. எனக்குமே அப்டேட்ஸ் வந்து தெரியல. தெரிஞ்சுது அப்படின்னா நானுமே கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். காலையிலே பார்த்திங்கன்னா அப்பாவும் வந்து வந்துட்டாங்க. மேக்கப் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1 hour கிட்ட தான் வந்து ஆச்சு. பட் நான் கேட்ட மாதிரி தான் மேக்கப் வந்து இருந்துச்சு. ஹேர் டூக்கு வந்து பார்த்திங்கன்னா போன தடவை தங்கச்சியோட சீமந்தமுக்கு வந்து அவங்க மேக்கப் பண்ணி விடும்போது ஒரு ஜவுரி ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க, நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் அது ஒன் டே யூஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நான் அதாவது பத்திரமா எங்கேயோ எடுத்து வச்சுருந்தேன். இவங்க கொடுத்தது எதுன்னு தெரியல. அவங்க கால் பண்ணும்போது நான் சொல்லியிருந்தேன் என்கிட்ட அது அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க பார்த்திங்கன்னா அவங்க எதுவுமே வந்து இந்த தடவை எடுத்துகிட்டு வரல. என்கிட்ட இருக்குன்னு சொன்னதுனால அவங்க வந்துட்டாங்க. நான் ஒரு 4-5 காமிச்சிருந்தேன். இல்லைக்கா இதில் எதுவுமே வந்து நான் கொடுத்தது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் அவங்க கொடுத்ததை வந்து நான் வீட்டில் தான் வந்து வச்சுருப்பேன். பட் எங்கே வச்சுருந்தேன் அப்படின்றது எனக்குமே கரெக்டாக ஞாபகம் வந்து இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருந்ததை வச்சு தான் அவங்க வந்து ரெடி பண்ணி விட்டுருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே மேக்கப் போடும்போது எந்த ட்ரெஸ் பண்ணாலுமே, நான் மாடர்ன் ட்ரெஸ்ஸே போட்டால் கூட எனக்கு காஜல் வைக்கல அப்படின்னா எனக்கு அது என்னோடய முகம் வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி எனக்கு வந்து இருக்காது. அதனால் அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன், கீழே மட்டும் நான் வந்து மை மட்டும் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்பவுமே டேஸ்லரில் வந்து பார்த்திங்கன்னா ஐலைனர் இருக்கும், அந்த லைனரில் தான் வந்து வைப்பேன். எனக்கு அதுதான் ரொம்ப செட் ஆகும். பட் வந்து பார்த்திங்கன்னா நான் நினச்சது என்னென்னா மேக்கப்லாம் போட்டுட்டு ஒரு தடவை மறுபடியும் டச்சப்லாம் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 9:30க்கெலாம் இருக்க மாதிரி வர சொல்லியிருந்தாங்க. அதனால் காலையில் 6 o'clock makeup ஷார்ப்பாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணதுனால வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டூ எல்லாம் முடிக்கிறதுக்கே ஷார்ப்பாக 8:30 ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் இருந்து அங்கே போனோம் அப்படின்னா 1 hour கிட்ட வந்து கண்டிப்பாக ஆகிடும். அதனால் லேட் ஆகிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். லிப்ஸ்டிக் ஷேட் வந்து அவங்க கொஞ்சம் டார்க் ஷேடாக தான் எனக்கு வந்து போட்டிருந்தாங்க. பட் நான் கொஞ்சம் சட்டிலாக இருக்க மாதிரி வந்து கேட்டிருந்தேன். இல்லைக்கா இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து செலக்ட் பண்ணது தான். ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து ஷேர் பண்ணுவேன். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டூ வந்து 2-3 சாய்ஸ் வந்து இருந்துச்சு. பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடு பார்ட்டிஷன் எடுத்து போடலாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணியிருந்தேன். போன தடவை அவங்க எனக்கு போட்டிருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் பார்ட்டிஷன் எடுத்து ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஹேர் டூ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் தங்கச்சி அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாய், உனக்கு அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மேக்கப் எல்லாம் ஃபைனலாக முடிச்சுட்டு ஹேர் டூ பண்ணுறதுக்கு வெளியில் போகலான்னு பார்த்தா ஸ்ரதன் தான் எந்திரிச்சிட்டான்ல, அவங்க முடியை பிடிச்சி எப்படி இழுத்து விளையாடிட்டு இருக்கான்னு பாருங்கள். இருக்கிற மேக்கப் திங்ஸ்லேருந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் அவங்க அப்பா கிட்ட சொன்னதுக்கப்புறமா அவங்க அப்பா வந்து வெளியில் கூட்டிகிட்டு போனார். பட் இந்த ரெண்டு பேரையும் வச்சு சமாளிக்கிறதுன்றது நிஜமாவே ஒரு பெரிய பெரிய வேலை. அதை அவரால் மட்டும்தான் பண்ண முடியும். அவர் இருக்கிற நம்பிக்கையில் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வந்து வரவே சொல்லியிருந்தேன். ஏன்னா இவங்களையும் பசங்களையும் பார்த்துட்டு என்னால் மேக்கப்பும் போட்டுட்டு சீக்கிரமாக கிளம்ப முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது முடியாத ஒரு விஷயம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பசங்களை அவர் பார்த்துக்கிட்டதுனால எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுதான் வந்து அந்த ஜவுரி ஃபுல்லாக சிக்காக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி சிக்கு எடுத்து வச்சுருந்தேன். இருந்தாலுமே திரும்ப ஒரு தடவை அவங்க சிக்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு நான் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டேன். போன தடவை வரும்போது தம்பி தானே இருந்தான், இது யார் புதுசாக இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் நேரம் ஷாக் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்ரதனுக்கு மொட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோ வந்து எடுத்திருந்தோம். சரி கேர்ள் பேபி மாதிரி ட்ரெஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. போன தடவையுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் முடிச்சுட்டு இங்கே மிரர் கிட்ட தான் உட்காந்து ஹேர் டூ வந்து பண்ணது. அந்த கண்ணாடியில் ஃபுல்லாக கிறுக்கி வச்சுருந்தான். அவர் வந்துட்டு உனக்கு முகம் பார்க்க கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தொடச்சி எனக்கு வந்து நீட் பண்ணி வந்து விட்டுருந்தாரு. அதே மாதிரி வீடியோஸ் எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், ஆங்கிள் மாற்றி மாற்றி வச்சு எல்லாமே எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் மட்டும்தான் வந்து பண்ணார். இப்போ இல்லை, எல்லா டைம்லேயும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது அவர் தான். அதனால தான் எந்த விஷயம் பண்ணணும் அப்படின்னாலும் என்னால் ஈஸியாக வந்து பண்ண முடியும். நீ பண்ணு தங்கம், நான் பார்த்துக்கிறேன், பசங்க தானே, நான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிக்கிறேன் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, அவருமே அவரோட ஆஃபீஸ் ஒர்க்கு காலையிலேருந்து கால்ஸ் வரும், அது எல்லாத்தையுமே அவர் மட்டும்தான் வந்து பார்த்துக்கிட்டாரு. அவர் இருக்கிற தைரியத்தில் தான் நான் ஒரு ஒரு விஷயமுமே வந்து ரொம்ப ஃப்ரீயாக வந்து எந்த டென்ஷனும் இல்லாமல் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவர் மட்டும்தான். ஏன்னா காலையிலே வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் முடிச்சிட்டேன். பட் ஹேர் டூ பண்ணும்போது பசங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. அதனால் பசங்களுக்கு சாப்பாடு செஞ்சு அவனையும் பெரியவனையும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அவர் என் கூட வர வரேன்னு சொல்லியிருந்தார். அப்பா கூட்டிகிட்டு போகிறதுனால உனக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கும் தங்கம், நானுமே கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆஃபீஸ் ஒர்க் எல்லாத்தையும் லேப்டாப் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என் கூட அங்கேயுமே வந்து ஷூட்டிங்க்கு வந்து வந்திருந்தாங்க. ஃபுல் டே வந்து ஆயிடுச்சு. பட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு டே தான் அன்றைக்கி. ஏன்னா எனக்கு கார் ட்ராவலிங் சுத்தமாக வந்து ஒத்துக்கவே ஒத்துக்காது. பட் இங்கேருந்து இவ்வளோ தூரம் மேக்கப் ஹேர் டூலாம் பண்ணிவிட்டு பைக்கில் போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இன்னொரு விஷயம், அப்பாவுமே இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார் தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம்.
ஹேர்டு வந்து கேட்டிருந்தாங்க, ஸ்ட்ரெயிட் பார்ட்டிஷன் போடலாமா சைடா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து சுடிதாருக்கு ஸ்ட்ரெயிட் நல்லா இருக்குமா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபுல்லாகவே ஹேர் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா க்ரிம்ப் பண்ணிட்டாங்க. க்ரிம்ப்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஸ்ப்ரே வந்து பண்ணியிருந்தாங்க. ஹேர் வாஷ் மட்டும் மறக்காமல் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லலை அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்த உடனே குளிச்சுட்டு ஹேர் வாஷ் வந்து எப்போவுமே வந்து பண்ணிவிடுவேன். பட் அதே மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிருந்தேன். காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையுமே வந்து பண்ணலை. இதில் இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, பீரியட்ஸ் வந்து ஆகிட்டேன். எப்போவுமே 10ஆம் தேதி தான் பீரியட்ஸ் டேட்டு. பட் என்னன்னு தெரில, காலைல எந்திரிக்கும் போதே பீரியட்ஸ் ஆயிருந்துச்சு. இதோட எப்படிடா அங்கே போக போகிறோம் அப்படின்னு கொஞ்சம் யோசனையாக தான் வந்து இருந்துச்சு. அதனால் காலையில் எப்பவும் போல் எழுந்திரிச்சாலும் எந்திரிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் இவர் தான் சொல்லிகிட்டே இருந்தார், அவங்க வந்துட போகிறாங்க, குளிச்சுட்டு நீ ரெடி ஆகு அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக குளிச்சுட்டு ஹேர்லாம் காய வச்சுட்டு இருக்கும்போதே கரெக்டாக வந்து வந்துட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டூ பண்ணுறதுக்கு இந்த பேட்ச் வந்து அட்டாச் பண்ணியிருந்தாங்க. இதுதான் ஜவுரி கிடையாது ஆக்சுவலாக, இது அட்டாச்சு பேட்ச். இது வந்து நான் என்னோடய ஷூட்டுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுறது, அதையே வச்சு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்னென்னா கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி ஒரு டவுட்டு சொல்லியிருந்தேன். இல்லை கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களோட ஜவுரி வந்து, அதாவது இந்த பேட்ச் வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பட் நம்மளோடது ரொம்ப ரஃப்பாக இருக்கிறதுனால எனக்கு ஒரு டவுட், இதில் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே சீக்கிரமாக முடிச்சிருச்சு, மேக்கப் எல்லாம் சீக்கிரமாக முடிச்சிட்டோம். பட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பின்னாடி பின்னல் போடுறதுக்கு தான் ரொம்ப லேட் ஆச்சு. ஏன்னா அது அவங்க கொடுத்தது இல்லை, நம்மளோடது கொஞ்சம் ரஃப்பாக வந்து இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் லேட்டு தான் வந்து ஆச்சு. ஃபுல்லாகவே இந்த மாதிரி சிக்கு பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து ஹேர் டூ பண்ணுவாங்க. எனக்கு ஷூட்லேயுமே இப்படி தான் பண்ணுவாங்க. அதனால் இது எனக்கு புதுசாலாம் வந்து இல்லை. ஸ்ப்ரே பண்ணி பின்னாடி மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஹைட் வைக்க சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கொஞ்சமாக ஹைட் வந்து வச்சுருந்தாங்க. ஹைட் வச்சு முடிச்சுட்டு முன்னாடி வந்து சைட் பார்ட்டிஷன் எடுத்து அதுக்கப்புறம் ட்விஸ்ட் பண்ணி போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு ரொம்ப அழகாக இருந்துச்சு, இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹேர் வால்யூம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் சப்பையாக இருக்க மாதிரி இருந்துச்சு. போகும்போது அந்த இடத்துல மட்டும் உள்ளே ஏதாவது ஃபில்லிங்ஸ் வச்சு ஃபில் பண்ணுறேன்னு சொன்னாங்க. பட் டைம் இல்லை அதுக்கெலாம், நானும் மறந்துட்டேன், அவங்களுமே வந்து மறந்துட்டாங்க. இந்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கீழே கீழே விழுந்துடாமல் இருக்கணும் அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்டாகவே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து செட் ஆகிடுச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்விஸ்ட் பண்ணல, ட்விஸ்ட் தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி ஒரு மாதிரி அந்த பின்னல் மாதிரி போட்டு ட்விஸ்ட் பண்ணி போட்டிருந்தாங்க. என் தங்கச்சி சொன்னால் ரொம்ப அழகாக இருக்குடி உனக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பாருங்கள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாற்றி மாற்றி பசங்க ரெண்டு பேரும் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா நம்ம வீடு ரொம்ப குட்டியான வீடு அப்படின்றதுனால கொஞ்சம் காம்பேக்டாக தான் வந்து இருக்கும். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து இருந்துச்சு. பட் எனக்கு இந்த சைடில் வந்து அவ்வளோ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இன்னும் கொஞ்சம் மட்டும் ஹைட் கேட்டிருந்தேன், எனக்கு கொஞ்சம் ஹைட் மட்டும் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன கேட்டேனோ அதே மாதிரி தான் வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த சைடில் தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்கல்ல, அந்த சைடில் தான் கொஞ்சம் ஃப்ளாட்டாக வந்து இருந்துச்சு.
பட் ஓகே, பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஹைட் இருக்கலாம்னு தோணுச்சு. பட் முடி வந்து வால்யூம் வந்து கிடையாது அப்படின்றதுனால அந்த அளவு மட்டும்தான் பண்ண முடிஞ்சிச்சு. நடுவில் ஏதாவது பேட்ச் வைக்கலான்னு பார்த்தா அதுவுமே பண்ண முடியல. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டூ நினச்சதை விட சூப்பராகவே வந்து வந்துருந்துச்சு. பசங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறதுக்கு தங்கச்சி வந்து வந்திருந்தா. நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அவளுக்கும் கண்டிப்பாக thanks சொல்லணும். ஏன்னா அவளுக்கு இப்போ தான் குழந்தை பிறந்து 4 to 5 months ஆகுது. அம்மா இல்லை, அம்மா வந்து ஒரு டெத்துக்காக ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் வந்து பார்த்துட்டு நீ போ தேவி, நான் பார்த்துக்கிற பசங்களை, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருந்து கிளம்பி காலையில் ஒரு 6 o'clockலாம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டா. அவங்க வீட்டுக்காரர் தான் கொண்டு வந்து விட்டுட்டு அவருமே வேலைக்கு வந்து கிளம்பிட்டாரு. அவள் தான் வந்து தேவேஷ் ஸ்ரதன் ரெண்டு பேருமே வந்து பார்த்துக்கிட்டா. தேவேஷ்க்கு வந்து ஸ்கூல் இருந்துச்சு, போயிட்டு திரும்ப வந்துடுவான் மதியத்துக்கு மேலே. பட் ஸ்ரதனை பார்த்துக்கணும்ல, கை குழந்தை 4 மாதம் குழந்தைய வச்சுக்கிட்டு அவளையும் ஸ்ரதனையுமே அவள் தான் வந்து பார்த்துக்கிட்டா. நம்ம ஹேர்டு வந்து ஃபைனலாக முடிஞ்சிருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ஹேர் வந்து இருந்துச்சு, அது வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே செட் பண்ணி ஒரு வழியாக வந்து ஹேர் வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. பட் நான் இந்த வீடியோவில் தான் ஹேர் வந்து பார்க்குறேன். எனக்கு வந்து ஹேர் டூ பண்ணும்போது ஃப்ரண்ட் மட்டும்தான் பார்த்தேன், பேக் பார்க்கவே இல்லை. வீடியோவில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது இது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பர்சனலாகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டச்சப் எல்லாமே வந்து பண்ணி முடிச்சாச்சு. எனக்கு அடியில் மட்டும் ஏதோ ஒரு மாதிரி இருக்க மாதிரி தோணுச்சு. அவங்கக்கிட்ட கேட்டேன், இல்லைக்கா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது, அடியில் கொஞ்சம் கட் பண்ணிடலாமான்னு கேட்டேன். இல்லை இல்லை, உங்கள் முடியுமே அதில் சேர்ந்துருக்கு, அதனால் கட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபைனலாக என்னோடய ஹேர் டூ வந்து இப்படி தான் வந்து இருந்துச்சு. இது நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்துச்சு. ஒரு டாக் ஷோக்கு போகிறோம், எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. எனக்கு கேமரா வந்து புதுசு கிடையாது, பட் இருந்தாலும் இந்த மாதிரி டாக் ஷோக்கு போகிறது இதான் ஃபஸ்ட் டைம். இதான் என்னோடய ஃபைனல் லுக். இப்படி தான் நான் வந்து போயிருந்தேன். Thank you so much வந்து ஜானுக்கு தான் வந்து சொல்லணும். ஏன்னா நான் நினச்ச மாதிரி அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. Thank you so much. இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.